ॐ नमः शिवाय।
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அருமையான ஒரு நாளை பற்றி தான் பார்க்க போகிறோம். நாங்கள் எல்லோரும் சபரிமலை கிளம்பிட்டோம். வாங்க எல்லோரும் சபரிமலை ஐயப்பனை மகிழ்வோடு மகிழ்ச்சியாக நம்ம கொண்டாடலாம். நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருந்து நாற்பத்தி எட்டு நாள் கடந்தும் விரதம் இருந்திருக்கிறார் ராக்கி. அவருக்கு இறைவன் வந்து எல்லா வளங்களையும் கொடுக்கட்டும். முத முதல்ல சபரிமலைக்கு கோவிந்தராஜ் சார் வர்றாரு. அதே போல் என்னுடைய மகன் கன்னிசாமியாக வர்றார். நம்ம அன்பர்கள் தினேஷ், நம்ம நண்பர்கள் எல்லாம் முத்துரத்னம், இவங்க எல்லோரும் சேர்ந்து தான் போகிறோம். ஒரு பத்து பேர் வந்து போகிறோம். இந்த சபரிமலைக்கு போகக்கூடிய இந்த நிகழ்வுக்கு அவங்களுடைய பங்களிப்பை நிறைய எடுத்துக்கிட்டவங்க சேலம் விஜயலட்சுமி. அவங்க வந்து சபரிமலைக்கு போகிறதுக்காக நிறைய பங்களிப்பை நமக்காக கொடுத்துருக்குறாங்க. ஸோ அது வந்து ரொம்ப மகிழ்ச்சி. அன்னதானம்லாம் அவங்களே ஏற்றுக்கிட்டாங்க. நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. சபரிமலைக்கு போகிற நிறைய பேர்த்துக்கு அவங்க உதவி பண்ணியிருக்காங்க. நிறைய நல்ல உள்ளவங்களுக்கு அவங்க உதவி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் சபரிமலைக்கு போயிட்டு வர்றது முடிஞ்ச அளவுக்கு என்னோட தான் இருக்கட்டும் சாமி அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருந்தாங்க. அதை அவங்க செயல்லையும் காட்டியிருக்காங்க. இந்த நேரத்தில் சேலம் விஜயலட்சுமி குடும்பத்தாருக்கு நாங்கள் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். சபரிமலையுடைய பயணம் சுவாமியை சரணமையப்பான்னு கிளம்ப போகிறோம். மதியானம் பன்னெண்டு மணிக்கு கிளம்ப இருக்கிறோம். அதனால் அனைவரும் வாழ்த்து தெரிவிச்சிருங்க. எல்லோரும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என ஐயப்பனிடம் நான் வணங்க இருக்கிறேன். இறைவன் எல்லாருக்கும் நன்மையே செய்யட்டும். வாங்க, இன்றைய பஞ்சாங்கம் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். திதி, யோகம், கரணம், நாள், நட்சத்திரம். பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சோபகிருத வருடம் மார்கழி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி ஜனவரி மாதம் புதன்கிழமை இரவு எட்டு மணி நான்கு நிமிடம் வரைக்கும் சதுர்த்தசி திதி. அதன் பின்பு அமாவாசை திதி இருக்கிறது. இரவு ஏழு நாற்பத்தி நாலு வரைக்கும் மூல நட்சத்திரம். அதன் பின்பு பூராடம் நட்சத்திரம் இருக்கிறது. இரவு ஒன்பது இருபத்தி ஒன்பது வரைக்கும் துருவம் நாமயோகம். துருவம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் மூலம் யோகாதிபதி கேது, அவயோக நட்சத்திரம் திருவாதிரை, அவயோகி ராகு. அதன் பின்பு வியாக்காதம் நாமயோகம் இருக்கிறது. வியாக்காதம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் பூராடம், யோகாதிபதி சுக்கிரன், அவயோக நட்சத்திரம் புனர்பூசம், அவயோகி குரு. காலை எட்டு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் வரைக்கும் பத்திரை கரணம் கேது. அதன் பின்பு இரவு எட்டு மணி நான்கு நிமிடம் வரைக்கும் சகுனி கரணம் சனி பகவான். அதன் பின்பு சதுஸ்பாதம் கரணம். சதுஸ்பாதம் கரணத்திற்கு குரு கரணநாதன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா துருவம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் மூலம். ஸோ யோகாதிபதி நட்சத்திரம் மூலம் இரவு ஏழு மணி நாற்பத்தி நாலு நிமிடம் வரைக்கும் இருக்குது. அதனால் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எம்பெருமானை போய் நல்லபடியாக வணங்கிவிட்டு வாருங்கள். அமாவாசை தேதிக்கு தயாராகி கொள்ளுங்கள். உங்கள் முன்னோர்களுக்கு தீர்ப்பண காரியங்கள் செய்வதற்கு தயாராக இருங்கள். மார்கழி மாதம் வரக்கூடிய அமாவாசை உங்கள் முன்னோர்களுக்கு உணவளித்தால் உங்கள் வாழ்க்கை வளமாக மகிழ்ச்சியாக மாறியே தீரும். மிகப்பெரிய அளவுக்கு ஒரு மாற்றத்தை சந்திப்பீர்கள். வாங்க, இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம்.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் இரண்டு ஜாமமே உங்களுக்கு சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் காலையில் மூன்றாம் ஜாமத்தில் பார்த்துக்கலாம். நீங்கள் ரெகுலராக செய்கிற வேலையை மட்டும் இதில் செய்யுங்க. மூன்றாம் ஜாமம் உங்களுக்கு நூறு சதவீதம் காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் செய்து கொள்ளுங்கள். நான்காம் ஜாமம் நடை ஐம்பது சதவீத காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. மாலை நேரம் சிறப்பாக இருக்கிறது. ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை தான் அடுத்த ஜாமத்தில் பார்த்துக்கலாம். ஒன்பதாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் செய்யக்கூடிய வேலை ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துரும். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. முதல் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. பொன்னான காலை வேலை, அரசு வேலையில் துவங்குகிறது இந்த நாள். சிறப்பாக துவங்குங்கள். இரண்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீத வெற்றி. மூன்றாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. மதிய நேரம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. நீங்கள் ஏதேனும் தூங்குவதாக இருந்தால் பிரம்ம முகூர்த்தத்தில் தூங்குங்கள். இந்த ஏர்லியராக கிளம்பணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து பத்தாம் ஜாமத்தில் கிளம்புங்க. உங்கள் பறவை அரசில் இருக்கிறது. சிறப்பான ஒரு விஷயத்தை உங்களுக்கு இது கொடுத்துரும். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம். முதல் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. அடுத்த இரண்டு ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலைகள் இருந்தால் மதிய நேரத்தில் பார்த்து கொள்ளலாம். நான்காம் ஜாமம் உங்களுடைய பறவை நூறு சதவீதம் காரிய வெற்றி. அரசு வேலையில் இருக்குது. முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் செய்து கொள்ளுங்கள். ஐந்தாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. முக்கியமான எந்த வேலையாக இருந்தாலும் இதில் துவங்குங்கள். ஏழாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இல்லை. நீங்கள் முக்கியமான வேலை இருந்தது அப்படின்னா வியாழக்கிழமை அன்னைக்கு காலையில் நம்ம பார்த்துக்கலாம். ஸோ பிரம்ம முகூர்த்தத்தில் முக்கியமான வேலை எதுவும் செய்ய வேண்டாம்.
அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. முதல் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. நீங்கள் எடுக்கக்கூடிய காரியம் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்துவிடும். முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் துவங்குங்கள். மூன்றாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. நான்காம் ஜாமம் ஊன் உங்களுக்கு எழுபத்தைந்து சதவீத வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை எதாக இருந்தால் அடுத்த ஜாமத்தில் பார்த்துக்கலாம். மிக மிக முக்கியமான விஷயங்களை இந்த நேரத்தில் தவிர்த்து விடுங்கள். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை அரசில் இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் ஐம்பது சதவீத காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் செய்யக்கூடிய காரியம் உங்களுக்கு ஐம்பது சதவீதம் மட்டுமே வெற்றியை கொடுக்கும். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். தேய்பிறை புதன்கிழமை படுபட்சி. அதனால் முக்கியமான வேலை இருந்தால் வியாழக்கிழமை அன்னைக்கு பார்த்துக்கலாம். அன்றாட வேலைகளை இன்று செய்யுங்கள். புதன்கிழமை அன்றாட வேலைகளை செய்யுங்கள். முக்கியமான நபர்களை சந்திப்பது, முக்கியமான ஏதாவது ஒரு முடிவெடுப்பது, முக்கியமான பிரச்சனைகளை பேசுவது எதுவாக இருந்தாலும் வியாழக்கிழமை பார்த்து கொள்ளலாம். புதன்கிழமை நீங்கள் ரெகுலராக அன்றாடம் செய்யக்கூடிய வேலைகளை மட்டும் தொடர்ந்து செய்யுங்கள். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். இது வரைக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருந்தது அப்படிங்கிறத பார்த்தோம். தயவு செய்து அமாவாசைக்கு தயாராகி கொள்ளுங்கள். அமாவாசைக்கு முடிந்தால் போய் திருவனந்தபுரத்தில் திதி கொடுங்க. இல்லை அப்படின்னா ஒரு பத்து பேர்த்துக்கு சாப்பாடு தண்ணி பாட்டில் வாங்கி தானமாக கொடுங்கள். உங்கள் சந்ததி மகிழ்ச்சியாக இருக்க நீங்கள் செய்யக்கூடிய ஒரு சிறு முதலீடு இது. அதனால் இதை தவறு விட்டு விடாதீர்கள். நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar.
ॐ नमः शिवाय।